ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தடுத்து நிகழக்கூடிய நவக்கிரகங்களினுடைய மாற்றம் அடுத்து வரக்கூடிய 20 நாட்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த காலகட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நவக்கிரகங்களினுடைய அமைப்பானது பகைவரை பழி தீர்க்கக்கூடிய வண்ணம் தங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பொருளாதார ரீதியான ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் திருப்திகரமான வருவாய் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான பலன்கள் அனுகூலங்கள் கிடைக்கப்பெற போகிறது, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும், உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம், ஆரோக்கியம், பொருளாதார வளமை, திருமண வாழ்க்கை, குடும்ப நிலவரம், இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயங்கள்லையுமே என்னென்ன பலன்கள் எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு மிதுன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையில சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய பட்சத்துல அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களினுடைய கடின உழைப்பு தங்களுக்கு பல்வேறு வகைகளில் அனுகூலங்களை ஏற்படுத்துங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுடைய முயற்சிக்கான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது. என்றோ செய்த முதலீடு காரணமா இன்று நீங்க நிறைய நன்மைகளை அடைய போகிறீங்க. அதுல இருந்து இரட்டிப்பு லாபத்தையும் கிடைக்க பெற போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் சில பல விஷயங்கள்ல ஏற்ற தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் ஒரு சில விஷயங்கள்ல உஷாரான நிலை இருக்கத்தான் செய்யும். நீங்களும் உஷாரா நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயல்பட பாருங்க. ஏன்னா வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாம நடந்துவிடும். அது மிகப்பெரிய அளவுல விபரீதத்தை ஏற்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை உங்களுக்கு ஸ்மூத்தாக கொண்டு செல்லும். அதாவது எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் அமைதியான மகிழ்ச்சிகரமான ஒரு நாட்களாக அமைய பெரும் அளவில் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வரவு செலவு கணக்குகளில் வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் உஷாராக இருக்கணும். கூட்டாளர்களுடன் பழகும்போது இல்லை அவர்களுடன் நீங்கள் வந்து சில பல விஷயங்களை பகிர்ந்து கொள்ளும்போது உஷாராக இருங்க. அதிலும் நீங்கள் உங்களுடைய கூட்டாளர்கள் மத்தியில் வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து வெளிப்படையாக பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கணக்கு வழக்குகளை வந்து சரியாக பார்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரை நம்பியும் யாருக்கிட்டையும் வந்து ஒரு ஒப்படைக்கிறது, அதாவது வந்து பொறுப்புகளை வந்து ஒப்படைக்கிறது வந்து இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் பொறுப்புகளை ஒப்படைக்கிறீங்க அப்படின்னா நீங்களும் உடன் இருக்கிறது அவசியம். எப்படி செய்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்கிறது ரொம்ப அவசியம். பொறுப்புகளை ஒப்படைச்சிட்டு எனக்கு என்ன அப்படின்ற மாதிரிலாம் இருக்காதீங்க. என்ன பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலையும் கொஞ்சம் கண்ணு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதையும் ஒரு கவனத்தை செலுத்துறது ரொம்ப நல்லது. இது தேவையில்லாத நஷ்டத்தை தவிர்க்கும் அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது
புதிய முயற்சிகள் எடுப்பீங்க. வேலையில பிரகாசிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலை செய்பவர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கப்பெறும். பொருளாதார நிலை சீராகவே இருக்கும். ஆனா அவசரப்பட்டு வாகனம் அல்லது சொத்துக்கள்ல முதலீடுகள் செய்ய வேண்டாம். அரசு திட்டங்கள்ல முதலீடு செய்யறது நல்லது. காதல் வாழ்க்கையில புரிதல் அதிகரிக்கலாம். திருமணமாகாதவர்கள் பழைய நண்பர்களுடன் நெருக்கம் காட்டுவாங்க. தலைவலி, கண் சோர்வு, வயிற்று எரிச்சல் போன்ற உடல் உபாதைகள் வரலாம். யோகா, தியானம், போதுமான தூக்கம் ஆகியவை இந்த காலகட்டத்தில் அவசியமான ஒன்று. அதுபோல இந்த காலகட்டத்தில் மனதை ஒருமுகப்படுத்தி சமநிலையில் இருக்க வேண்டியதும் முக்கியம். தங்களை தாங்களே கேள்வி கேட்டுக்கொள்வீங்க. கடந்த கால நிகழ்வுகளை நினைத்து பார்ப்பீங்க. வேலை தேடுபவர்களுக்கு வெளிநாட்டில் இருந்து வாய்ப்புகளும் வரலாம். ஆனா எந்த முடிவையும் அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். வேலையில சக ஊழியர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் வரலாம். பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். செலவுகள் அதிகமாகத்தாங்க இருக்கும். பயணம், மருத்துவம், சட்ட விஷயங்களுக்காக செலவு செய்யவும் நேரிடலாம். சொத்துக்கள் மற்றும் வாகனங்கள்ல முதலீடு செய்வதை தவிர்த்து கொள்ளுங்க. காதல் வாழ்க்கையில குழப்பங்கள் ஏற்படலாம். வெளிப்படையாக பேசுவது ரொம்ப நல்லது. தூக்கமின்மை, தோல் பிரச்சனைகள், கால்வலி போன்றவை வரலாம். அதனால சரியான உணவு, போதுமான ஓய்வு அவசியமான ஒன்று. இந்த காலம் ஓரளவுக்கு சிறப்பான காலம் அப்படின்றதுனால பல வகைகள்ல நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய திறமையால வேலையில நல்ல பெயரையும் எடுப்பீங்க.
பகுதி நேர வேலை, மார்க்கெட்டிங், ஊடகம் போன்ற துறைகளில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். மாணவர்கள் தேர்வுல வெற்றி பெறுவாங்க. பழைய கடன்களும் அடைபட ஆரம்பிக்கும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்கும். ஆரோக்கியம் நன்றாகவே இருக்கும். ஆனா அதிக வேலை பளு காரணமாக தலைவலியும் வரலாம். நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டும். போதுமான தூக்கம் மற்றும் உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. உணர்ச்சி பூர்வமான காலகட்டத்துல மனதில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களை தேடவும் ஆரம்பிப்பீங்க. வேலையில தயக்கம் காட்டினாலும் தங்களுடைய திறமைக்கு பாராட்டு கிடைக்கப்பெறுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. வேலை உயர்வுக்காக காத்திருக்கீங்க அப்படின்னா நல்ல செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. பொருளாதார நிலை சீராகவே இருக்கும். முதலீடு செய்வதற்கு முன்பாக யோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வயிற்றுல பிரச்சனைகள் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியம் ரீதியா உஷாரா இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. தைரியமான காலகட்டமாகவே இருக்கலாம். நீண்ட நாட்களாக முடியாம இருந்த வேலைகளை முடித்தும் விடுவீங்க. வேலையில் தங்கள் முடிவுகளுக்கு மரியாதை கிடைக்கும். புதிய திட்டங்கள்ல ஈடுபடுவீங்க.
காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீங்க. புது தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவாங்க. நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீங்க. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீங்க. புண்ணிய தலங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்துல புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உதவியும் செய்வாங்க. சிந்தனை திறனும் அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஆதரவை பெருக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீங்க. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிச்சிடுவீங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரம் தழைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல அதிகாரிகள் முக்கியத்துவத்தையும் தருவாங்க. புகழ் கௌரவம் அதிகரிக்க செய்யும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்துல நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீங்க. அலுவலகத்துல மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய பாதை தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கலாம். வியாபாரத்துல வேலையாட்கள் ஒத்துழைப்பாங்க. உத்தியோகத்துல சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. எதிர்பாராத உதவி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. அரசு விவகாரங்கள்ல அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீங்க. வியாபாரத்துல வேலையாட்களால பிரச்சனை வரத்தான் செய்யும். உத்தியோகத்துல சக ஊழியர்களிடம் விவாதம் வேண்டாம். எதுலையுமே கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. அதே மாதிரி சமயோஜிதமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீங்க.
சொத்து வாங்குறது விற்கிறது லாபகரமாகவே இருக்கும். பயணங்கள் சிறப்பாகவே இருக்கும். வியாபாரத்துல பற்று வரவு உயரலாம். உத்தியோகத்துல தங்களினுடைய ஆலோசனை ஏற்கப்படும். நிறைவான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் சவால்கள் விவாதங்கள்ல வெற்றி பெறுவீங்க. சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவாங்க. வெளிவட்டாரத்துல புது அனுபவம் உண்டாக பெறுவீங்க. வியாபாரத்துல புது யுத்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்துல தங்களின் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவால சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள அனுசரித்து போகிறது நல்லது. யாரையும் யாருக்கும் பரிந்துரை செய்ய வேண்டாம். பணம் நகை வாங்கி தர்றதுல குறுக்கே நிற்காதீங்க. பயணங்கள்ல கவனத்தை செலுத்த பாருங்க. வியாபாரத்துல இழப்புகள் ஏற்படாமல் இருக்க கவனமாக இருக்கணும். உத்தியோகத்துல மறைமுக எதிர்ப்புகள் வந்து போகலாம். போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தை பற்றிய கவலைகள் வந்து போகலாம். புதியவர்களை நம்பி ஏமாற வேண்டாம். செலவுகள் கட்டுக்கடங்காமல் போகும். திடீர் பயணங்களால அலைச்சல் அதிகரிக்கலாம். நண்பர்களால பிரச்சனைகள் வரக்கூடும். வியாபாரத்துல பாக்கிகளை போராடி வசூலிப்பீங்க.